என்ன மருமோல புது நைட்டியா? சூப்பரா இருக்க.
Thanks அத்தே, உங்க பிள்ளை எடுத்து கொடுத்தாவோ, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இந்த வீட்லயும் இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேன். ஒரு துணி உண்டா ஒரு மணி உண்டா? என் மவன் இப்ப கல்யாணம் முடிஞ்சதும் பெரிய ஆள் ஆயிட்டான். எனக்கு ஒண்ணு கிடையாது.
அவன் மவன் எனக்கு துணி எடுத்து தந்துட்டாராம். அதுக்குள்ள இந்த வரத்து வருது கிளவி. ஏன் இந்த வரத்து வருதோ தெரியலம்மா.
நீ என்ன மனசுக்குள்ள நினைச்சனே அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன அண்ணி இப்படி பாக்கியோ? என் Dress எப்படி இருக்கு?
சும்மா ஜம்முன்னு இருக்கு நாத்தே.
என்னடி இது Dress கோலமாலான்னு போட்டுட்டு தலையித? அதான் இப்போ உள்ள பேஷன்மா, உங்களுக்குலாம் இதெல்லாம் தெரியாதுமா. விளக்குமாறு மாதிரி இருக்கு துணி. Dress போட்டிருக்காங்க Dress. உங்க அன்னிக்காரியும் போட்டிருக்க பாரு நைட்டி சூப்பரா இருக்கு. நீ போட்டிருக்க பாரு விளக்குமாறு மாதிரி இருக்கு.
என்ன நாத்து, உங்க அம்மா சொல்லாம சொல்லுதாவா வாரிய கட்ட மாதிரி இருக்கணும் Dress.
எனக்கு பிடிச்சிருக்கு, யாருக்கும் பிடிக்கணும்னு அவசியம் இல்ல அண்ணி.
என்ன நான் புது நைட்டி போட்டது, நீ புது நைட்டி போட்டாச்சு.
ஆமா, நீங்க புது நைட்டி போட்டிருந்தியா, அதை பார்த்து தான் நானே புது புது நைட் ட்ரெஸ் போட்டுட்டேன். என்ன பண்ணாலும் அதை நானும் பண்ணுவேன்ல.
ஓஹோ, கதை அப்படி போதோ. நான் வாரேன் உனக்கு. எத்தே, இந்த கூட நிறைய துணி இருக்கு, அதை நான் துவைக்க போறேன். நான் என்ன பண்ணாலும் நாத்து பண்ணுவேன்னு சொன்னால இந்த துணியை துவைக்க வர சொல்லுங்க நாத்த.
என்னது துணியை துவைக்கணுமா? தவளை தான் வாயால கேட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அதை இப்பதான் நேர்ல பார்க்கேன்.
கமான் நாத்து, துணி துவைக்க வா போவோம்.
வந்து தொலைதே. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு. ஏ புஷ்பா, ஏ புஷ்பா, ஓனர் கிட்ட உள்ள குழுவுக்கு பைசா கட்டாம எப்படிதான் உறக்கம் வருதோ அவளுக்கு தெரியல. மூணு நாள் ஆயிட்டு இவ்வளவு வீடு தேடி அலையணும். எனக்கு வேற வேலை சோழ இல்லையா? இப்ப எதுக்கு வெளியே நடந்து கத்திக்கிட்டு கிடக்க? குழுவுக்கு மூணு நாள் ஆச்சு, இன்னும் பைசா கட்டல. அப்ப என்ன செய்வாங்க? ஐயோ மறந்து தொலைச்சிட்டேன். அதுக்கு எதுக்கு இப்படி வெளியே கடந்து கத்தி மானத்தை வாங்கிட்டு இருக்க? நான் தான் ரெகுலரா கரெக்டா கட்டிடுவோம்ல, இந்த மாசம் தான் லேட் ஆயிட்டு. எனக்கு இப்பவே இந்த நொடியே பைசா வேணும், இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். மேனேஜர் என்ன திட்டு திட்டுதான், உனக்கு என்ன வேங்குதவளுக்கு தான் தெரியும். யோ எதுக்கு இப்ப இவ்வளவு கத்து கத்திக்கிட்டு இருக்கவள? இங்க பாரு, நீ போடுற சத்தம் போட்டு சின்ன பொண்ணே வந்துட்டா. அக்க பக்கம் எல்லாம் சிரிக்கிறதுக்கு தான் என்ன வைக்க ஏன் இந்த சத்த காடு போட்டுட்டு இருக்க? உனக்கு ரூபா தானே வேணுங்க. என் வீட்டுக்காரர் சாயந்தரம் வந்துருவாரு, வாங்கி தந்துட்டு என்ன மறந்து தொலைச்சிட்டேன். இந்த கதெல்லாம் ஏகிட்ட விடாத, எனக்கு இப்பவே ரூபா வேணும்.
அதான் பெற தாரேன்னு சொல்றதால நீலாக்கா, ஏக்கா இந்த வரத்து வார நீயும்?
மேனேஜர் என்ன ஏசிக்கிட்டே இருக்காரு சின்ன பொண்ணு, நான் இப்ப என்ன செய்யணும்னு சொல்லுதே.
புஷ்பாக்கா ரூபா இருந்தா கொடுத்து தொலைங்க புஷ்பாக்கா, இவ வெளில இங்க இருந்து போக மாட்டா.
ஏடி நான் வச்சுக்கிட்டாட்டி வஞ்சனை பண்ணுவேன். என் வீட்டுக்காரர் வெளியே வெளியூர் போயிட்டா ஓ வேலை விஷயமா. இப்ப நான் என்கிட்ட ரூபா இல்லை பத்துக்கோ, அவ்வோட்ட தான் நான் எதுனாலும் வாங்குவேன். ஏன்னா மறந்து தொலைச்சிட்டேன். இப்ப நான் என்னதான் செய்யன்னு தெரியலட்டி.
சரிக்கா நான் கொடுக்கேன், நீங்க ஒன்றும் இது பண்ணாதீங்க, நான் கொடுக்கேன். நீங்க வந்ததும் அண்ணன் வந்ததும் வாங்கித்தாங்க.
நீ எப்ப கொண்டு வருவ?
ஏம்மா பொறுமா தாய, நீயும் தான் ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்க. போன வாட்டி குழுத்தலைவியா இருந்தேன், மேனேஜர் நல்ல மனுஷன், நீ பேச வரல அவர் பேச மாட்டாரு. நானும் குழுத்தலைவியா இருந்திருக்கேன், என்கிட்டயே உன் லம்பாடித்தனத்தை காட்டாத, போ அங்கிட்டு.
ரூபாய் ஏதாவது கேட்டு இவ்வளவு கேட்டுட்டா கோவம் மட்டும் வந்துரும் எங்க இருந்தாது.
பாரு சின்ன பொண்ணு கத்திக்கிட்டே போறா.
விடு புஷ்பாக்கா, அவ புத்தி அவ்வளவுதான். ரூபாயை கொடுத்துருவோம். இப்ப என்ன?